தொகுதி மறுசீரமைப்பு இன்னைக்கு அவசர பிரச்சனை கிடையாது. அவசர பிரச்சனை தீர்த்து விட்டீங்களா நீங்கள்? தொகுதி ஏன் இந்த மற்ற முதல்வர்களுக்கெல்லாம் தெரியாத? ஏன் அவங்களாம் அமைதியாக இருக்காங்க? எனக்கு சொல்லுங்கள். நான் எனக்கும் தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். அவங்களுக்கு தானே தொகுதி போகுது. அன்னைக்கு பட்டியல் படித்தேன்ல,
இது ஆந்திராவுக்கும் அதிகமாக போகுது.
போகுது.
அவர் கூட்டணியில் இருக்கிறார்.
இன்னொன்று ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியின் ஆதரவில் தான் இன்னைக்கு மத்திய அரசு நடக்குது. உற்றுவாரா சந்திரபாபு நாயுடு?
எடுத்துட்டு வரமாட்டாங்க.
உடனடியாக இந்த டென்யூரில் வராது, 29 வரைக்கும் வராது.
வர.
ரைட்டுங்களா? வந்தால் நாயுடு சும்மா இருக்க மாட்டார். அவர் ஊரில் தொகுதி குறைஞ்சிச்சுன்னா பரவாயில்லன்ட்டு அவர் சொல்கிறத அந்த ஊர் மக்கள் ஏற்றுக்கிட்டு இருப்பாங்களா? அப்போ உடனடியாக வராதில்ல, 29 வரைக்கும் வராதில்ல. இப்போ எதுக்கு எடுக்கிறீங்க? மோசடி தானே இது. இப்போ தெரியுதா எவ்வளோ இது பண்ணுறாங்கன்ட்டு? இப்போ தெலுங்கானா முதல்வர் ஏன் அமைதியாக இருக்கிறார்? பினராயி விஜயன் ஏன் அமைதியாக இருக்கிறார்? சித்தராமையா, இவங்கெல்லாம் வந்து நேரடியாக பிஜேபியை எதிர்க்கக்கூடியவர்கள் இல்லையா? இடதுசாரிகள் மற்றும் காங்கிரஸ். அவர்களுக்கெல்லாம் தெரியாமல் நீங்கள் ஏன் இவ்வளோ அவசரமாக போடுறீங்க? இவங்க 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 நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க எல்லா கட்சியும். எப்படி அதில் உழுது பார்க்குறீங்களா? இது ட்ராப்புன்னு நான் பார்க்குறேன். அது வரும்போது வரட்டும். இன்றைக்கி என்ன அவசரம்? ஏனென்றால் நீங்கள் மக்கள் பிரச்சனைகளிலிருந்து கவனத்தை திசை திருப்புவதற்காகத்தான் இந்த மறுசீரமைப்பு பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறீர்கள். மாநில உரிமைன்னு சொன்னால் மாநில உரிமை விட்டு கூட்டுன்ட்டா யாரும் பேச போகிறாங்க? எல்லாரும் ஆதரிச்சாகணும் இல்லையா? இதற்கான அவசியம் இப்போது என்ன? அவசரம் என்ன? இல்லை, சீமான் எடுத்த நிலைப்பாடு தான் எனக்கு சரின்னு தோணுது. தமிழ் மாநில உரிமைகளுக்காக பேசக்கூடிய நாம் தமிழர் அமைப்பு நீங்கள் ட்ராமா பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க நாங்கள் இதில் கலந்து கொள்ளவில்லை என்ற நிலைப்பாட்டை அவர் எடுத்திருக்கிறார் என்று நான் புரிந்து கொள்கிறேன்.
நாங்கள் வந்து பல போராட்டங்களை தனிச்சு தான் செஞ்சுருக்கோம். இப்போ இதே கருத்தை வந்து இவங்க இப்போ தான் பேசுகிறாங்க. நான் 2003ஆம் ஆண்டே நான் இதுக்கு அறிக்கை விட்டு இந்த கருத்துக்கு எதிராக நான் பேசுனது இருக்குது. அரசு முன்னெடுக்கிற இதை வந்து எப்போவுமே நான் இந்த கட்சிகள், ஆட்சிகள் இந்த கருத்துக்களை நான் நம்புறதில்லை. ஏன்னா நீண்ட காலமாக நம்பி நம்பி ஏமாந்த ஒரு இனத்து கூட்டம் நாங்கள். அதனால இதே கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் தனிச்சு தான் போராடுவோம். அந்த கூட்டத்தில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம். நான் தனிச்சு தான் போராடுவோம்.
உங்களுடைய குரல் வந்து அது எந்த அளவுக்கு ஒலிக்கும் போது திமுகவுடைய இந்த நிலைப்பாடை வந்து மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க? இப்போ மாற்று கருத்து வர ஆரம்பிச்சிருச்சு எல்லாருக்கும். இது தேர்தலில் எந்த அளவுக்காவது எதிரொலிக்குமா? அது
திமுகவை வந்து ஆதரவு பெருகுதுன்றீங்க. நான் எந்த அளவுக்கு ஒழிக்க அந்த காலத்திலிருந்து இதை இதுக்கு பேசி யார் திமுக வந்து இந்த இதில் தொடர்ச்சியாக வந்து வஞ்சகம் செய்யும் நாடகம் போடும்.
எதிர்ப்புக்கான ஆதரவுகள் அதிகமாகுது.
இன்னைக்கு தேர்தல் வர்றதுனால பேசுகிறீங்க, உங்களுக்கு தெரியாதா? இந்தி எல்லா இடங்களையும் திணிக்கப்பட்டது தெரியாதா? நீங்களே இந்தியில் பேசி வாக்கு கேட்கலையா? இத்தனை முறை மேலே ஆட்சியில் இருந்தீங்களா? கட்டாய இந்தி திணிப்பை தடுக்கதா வேலை செஞ்சீங்களா? சொல்லுங்கள். இந்த இத்தனை நாடு, இத்தனை மாநிலங்கள், இத்தனை மாநில மொழிகள், அது எல்லா மாநில மொழிகளும் ஆட்சி மொழியாக வேண்டும் ஏதாவது நீங்கள் அதுக்கு ஏதாவது போராடினீங்களா? அதுக்கு ஏதாவது உறுதிப்படுத்தினீங்களா? ஒன்றுமே இல்லையே.
இன்னைக்கு தான் இந்திய திணிக்குதா? இன்னைக்கு தான் இந்திய திணிக்குதா இந்த அரசு?
இல்லை, நீ இந்தி வேணுன்ற குரல்கள் அதிகமாகுது.
இன்னைக்கு தான் இந்திய திணிக்குதா? இன்னைக்கு தான் இனி திணிக்குதா? நீங்க கூட வச்சிருக்கிற காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? இந்த நீங்க எதிர்க்கிற இந்தி எதிர்ப்பு இருக்குல்ல, இதுல உங்க காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? எத்தனை காலத்துக்கு இந்த நாடகத்தை எங்களை நம்ப சொல்லிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தெரியாம தான் இந்தி வந்ததா? 1935 எங்க தாத்தன் செத்தான் நடராஜன். அப்புறம் 65 பெரும்போராட்டம் போராடி 800க்கு மேற்பட்டவன் செத்தான். 18 பேர் தான் கணக்கில் காட்டினீங்க. இன்னைக்கு திருப்பி அந்த புதுசா நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தீங்களா?
திமுகவோட இல்லைங்க, திமுகவோட இந்தி எதிர்ப்பு வந்து காங்கிரஸோட திமுகவோட நாடகம்.
நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தீங்களா? இன்னைக்கே அந்த பிரச்சனை தொடருது 60 வருஷமா. என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? நீங்க நடத்துற அவர் தம்பி அண்ணாமலை கேட்கறதுக்கு பதிலுங்க, நீங்க நடத்துற பள்ளிக்கூடங்களை பயிற்று பாடமொழியா ஹிந்தி இருக்கா இல்லையா?
திமுக
அங்க தமிழ் பயிற்றுவிக்கப்படுதா? ஒரு கொள்கை முடிவு என்ன? உங்க கொள்கை முடிவு இப்ப நான் என் கொள்கை முடிவு சொல்றேன். எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ, எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ. உலகத்தில் எந்த ஒரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி அவரவர் தாய்மொழியாக தான் இருக்கணும். அது தெலுங்கோ கன்னடமோ மலையாளிமோ அவரவர் நிலத்தில். ஆனால் விரும்பினால் எம்மொழியும் கற்போம், உலக மொழிகள் எல்லாத்தையும் கற்போம். அது டச்சு வேணுமா, ஸ்பானிஷ் வேணுமா, ஜெர்மன் வேணுமா, எது வேணுமா கற்றுக்குருவோம், பிரெஞ்சு வேணுமா கற்றுக்குவோம். அந்த மாதிரி ஒரு முடிவில்லையே இருமொழி கொள்கையில். அதில் எம்மொழி எங்கே இருக்கு? இருமொழி கொள்கையே ஹிந்தி இங்கிலீஷ்னு ஆயிடுச்சு. மும்மொழி கொள்கையில் அந்த கொள்கையாளர்கிட்ட கேட்கிற கேள்வி, எம்மொழி கற்க வாய்ப்புங்க எங்க இருக்கு? நீங்களே சொல்றிய எல்லா தனியார் பள்ளியும் தமிழ் பாடமொழியா கூட எடுத்தாச்சு, பயிற்று மொழியா ஆங்கிலம் வந்துருச்சு, பாடமொழியா ஹிந்தி வந்துருச்சு. எங்க எங்க தமிழ் இருக்கு?
சார், அதே போல
சும்மா நீங்க தமிழ் நீங்களே நடத்துகிற விளையாட்டுப்படி சதுரங்க விளையாட்டு கிடையாது. நம்ம செஸ்ஸு தான், நம்ம சதுரங்க விளையாட்டு கிடையாது. கேலோ இந்தியா தான். நீங்களே எல்லாத்துலேயும் நம்ம ஸ்கூல் தான். ஏன் நம்ம பள்ளி கிடையாதா? நம்ம சென்னை தான். இப்போ இப்படியே வாங்க சென்னைக்கு, கடற்கரைக்கு. நம்ம தமிழ் இருக்கு, சென்னை இங்கிலீஷில் இருக்கு. நீ தான் தமிழ் வளர்க்குறதா? எதையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க.
எதிர்ப்பு வந்து திமுகவுடைய நாடகங்களா?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த நாடகத்தை நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம் நாங்கள். இப்படியே இந்த ஏமாற்று நாடகத்தை தேர்தல் வரணும்னா அவ இந்திய திணிக்கணுங்கிறது, இவர் எதிர்க்கணுங்கிறது. எத்தனை நாளைக்கு இந்த நாடகத்தை நீங்கள் எங்கள் ஊரில் போடுவீங்க? தமிழ் சமூக, தமிழ் இன பிள்ளைகள், தமிழ் தேசிய இன பிள்ளைகள் அடிமை நிலையிலிருந்து விடுதலை பெறணுங்கிற அந்த விழிப்புணர்வு பேரெழுச்சியாக உருவாக்கிட்டு இருக்கு. குறுக்க குறுக்க போட்டு விளையாட்டு காட்டிக்கிட்டு கூடாது இதெல்லாம்.
திமுக இந்தி எதிர்க்கிற அதே
இவருக்கு தெரியா இந்த மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி பிரிப்புங்கிறது எப்போ வந்தது? எப்போ வந்தது சொல்லுங்க.
பல ஆண்டுகள்.
அப்போ எதுக்காம என்ன பண்ணீங்க? 2023 செப்டம்பர் மாதம் இதே மாதிரி பத்திரிகையாளர்கிட்ட நான் பேசுனதற்கு உங்களுக்கு வலைவெளி நான் அறிக்கை விட்டது, எதிர்த்து இது பண்ணது இருக்குது. அப்போல்லாம் என்ன பண்ணீங்க? இப்போ பேச வேண்டிய தேவை வருது? ஏன்னா இப்போ தேர்தல் வருது. அதை தொடங்கும் போது எல்லாமே நீட்டை கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கூட இருந்தது யாரு? நீங்கள். ஜிஎஸ்டி கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கூட இருந்தது யாரு? நீங்கள். என்ஐஏ கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கூட இருந்தது யாரு? நீங்கள். எல்லாமே நீங்கள் கொண்டு வந்ததானே. நீங்கள் பெத்து பேர் வச்சீங்க, அவர் நல்லா ஊட்டமாக உணவு கொடுத்து வளர்க்குறாரு. வேற என்னது? திடீர்னு வந்து நீட்டு நீட்டு நீட்டுங்கிறது, அதை ஒழிப்புங்கிறது, இப்போ எங்களால் ஒழிக்க முடியாதுங்கிறது. அப்போ சொல்லியிருக்கணும்ல, காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி நாங்கள் வந்தால் தான் ஒழிக்க முடியும்னு நீங்கள் சொல்லியிருக்கணும்.
சார், இந்த தவெக மாநாட்டுல பத்திரிகையாளர்களை வந்து பவுன்சர்ஸ் தாக்கியிருக்காங்க இன்னைக்கு ரெண்டாம் நாள்
விஜய் மேடையிலவே
தொடர்ந்து எல்லா அரசியல் ப்ரோக்ராம்லயும் அந்த மாதிரி பத்திரிகையாளர் தாக்குதல் வந்து தொடர்ந்து நடைபெற்று
நடக்கும்போது.
அது அது ரொம்ப அது வருந்தத்தக்கது. அது அது யாரும் அதை வரவேற்க முடியாது, வருந்தத்தக்கது. அதுக்காக நான் அந்த செயல் ரொம்ப தவறானது, அதுக்கு நான் வருந்துறேன். அது நடந்திருக்கக்கூடாது.
இல்ல, பவுன்சர்ஸ் வந்து எப்பவுமே தவெக மாநாட்டுல அதிக பவுன்சர்ஸ் நிறுத்துறாங்க. அதுக்கு எதனால அது பத்திரிகையாளர்களை அனுமதிக்கிறது இல்ல? ரெண்டாவது அங்க வர கட்சிக்காரர்களே அவங்க ரொம்ப.
அழைப்பையும் கொடுக்குறாங்க, தாக்குதலும் நடத்துறாங்க.
நீங்கள் ஏன் இவ்வளவு பாதுகாப்பு ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் என் தம்பிகிட்ட தான் கேட்கணும். நீங்கள் அவர் வச்சுக்கிறதுக்கு என்கிட்ட கேட்கக்கூடாது. அது அவர் சொல்ல வேண்டிய பதில், எனக்கு பதில் இல்லை.
அதே போல திமுக வந்து.
பிரசாந்த் கிஷோர் வந்து இந்தி திணிப்புக்கு எதிராக விஜய் ஹேஷ்டேக் போட்டு பெண்ணை வந்து அவர்கிட்ட கொடுக்குறாரு ஸ்டேஜ்ல. ஆனா பிரசாந்த் கிஷோர் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டாரு. அந்த ஒரு நிகழ்வாங்க.
தம்பி, இங்கே நீங்கள் ஒன்றை தெரிஞ்சுக்கணும். இப்போது இங்கே இருக்கிற எல்லாருமே நீங்கள் கும்மிடி பூண்டியை தாண்டினா வாழ முடியாது, அங்கே போனால் கழிவற போக முடியாது, இந்த பானி பிரிதிங்க முடியாது. ஏதாவது ஒரு வலுவான காரணம் இருக்கா? இத்தனை காலங்கள் இந்த நிலப்பரப்பில் நாங்கள் இந்தியை இல்லாமல் வாழ முடியாமல் இருந்தோமா? இந்தியை வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோமா? இதெல்லாம் நீங்கள் ஆழ்ந்து பார்க்கணும். ஒரு கோட்பாடு தான், அவர்கள் அவர்கள் மொழியை எங்கள் மீது திணிக்க போராடுறாங்க, நாங்கள் அதை தடுத்து எங்கள் மொழியை மீட்க காக்க போராடுறோம். இது தவிர்க்க முடியாத போர். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.